மரியமையும் அல்லாஹ் உதாரணமாக சொல்கின்றான் என்று ஈமானுக்கும் குஃபுருக்கும் உதாரணம் சொல்கின்ற போதும் அல்லாஹ் உதாரணமாக எடுத்தது பெண்களை. ஈமான் கொண்டவனாக ஒருவன் வாழ வேண்டுமாக இருந்தால் அதற்கு நல்ல உதாரணம் ஃபிரௌனுடைய மனைவி. இன்னொரு உதாரணம் இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம். அதே போன்று குஃபுருக்கு உதாரணம் சொல்ல வேண்டுமாக இருந்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி அல்லது லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி என்று குஃபுருக்கும் ஈமானுக்கும் உதாரணம் சொல்கின்ற போதும் அல்லாஹ் தஆலா பெண்களையே அதற்கு உதாரணமாக எடுப்பதனை நாங்கள் இங்கே காண்கிறோம். பொதுவாக உதாரணம் சொல்லும் போது, பெண்களுக்கு உதாரணம் சொல்லும் போது அல்ல, பொதுவாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லோருக்கும் உதாரணம் சொல்கின்ற போது அல்லாஹ் தஆலா அதற்கும் பெண்களையே உதாரணமாக எடுத்து காட்டுவதனை நாங்கள் அவதானிக்க முடியும். பெண்கள் சூழலால் பாதிக்கப்பட்டு ஆண்களுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டு தன்னுடைய கணவன் அல்லது தன்னுடைய குடும்பம் தன்னுடைய சூழல் எப்படி இருக்கிறதோ அப்படியே மாறி போகக்கூடியவர்கள். கணவன் காபிராக இருந்தால் மனைவியும் காபிராக இருப்பார். சூழல் மோசமாக இருந்தால் அந்த பெண்ணும் மோசமாக இருப்பார். நல்ல ஒரு சூழல் இருந்தால் அந்த பெண்ணும் நல்லாக இருப்பார். ஏனென்றால் பெண்ணுக்கென்று தனி ஆளுமை கிடையாது, அவர் அடுத்தவளால் ஆதிக்கம் செய்யப்படுபவள் என்று இந்த கருத்து பிழையானது என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தினூடாக சொல்கின்றார். பெண்ணுக்கென்று தனியான ஒரு ஆளுமை கிடையாது, ஆணுடைய ஆதிக்கத்தின் கீழ்தான் அவன் வாழ வேண்டி வரும். எனவே கணவன் எப்படி இருக்கிறானோ அவனுடைய ஆதிக்கத்தின் கீழ்தான் ஒரு பெண் இருப்பாள் என்ற இந்த உண்மை பிழையான். பெண் ஒரு தனி ஆளுமை படைத்தவள். அவள் ஃபிரௌனுக்கு கீழே வாழ்ந்தாலும் கூட நல்ல ஈமான் கொண்டவளாக இருக்க முடியும். ஒரு நபிக்கு கீழே வாழ்ந்தாலும் கூட காபிராக வாழ்ந்து விட்டு போக முடியும். அப்படியான ஒரு தனி ஆளுமை படைத்தவள் தான் பெண் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கின்றார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேரும் மிகப்பெரிய நபிமார்கள். ஆனால் அவருடைய மனைவி இருவரும் காபிர்களாக இருந்தார்கள். அதே போன்று ஃபிரௌனை போன்ற மிகப்பெரிய காபிரை உதாரணம் சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய காபிர். ஆனால் அவனுடைய கட்டிலேயே அவனுடைய மாளிகையிலேயே அத்தகைய ஆடம்பரங்களிலேயே அத்தகைய ஆதிக்கத்தின் உள்ளே வாழ்ந்த அவனுடைய சொந்த மனைவி ஒரு முஸ்லீமாக இருந்தால், ரப்பி நஜ்ஜினி மின் ஃபிரௌன வ அமலி, ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய செயல்களிலிருந்தும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்தாருள் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய மனைவி பிரார்த்தனை செய்ததாகவும் அல் quran சொல்கிறது. எனவே ஃபிரௌனை போன்ற மிகவும் ஆதிக்க வெறி பிடித்த ஒரு பெரிய ஆட்சியாளனுக்கு கீழிருந்தும் கூட அந்த பெண் தன்னுடைய சொந்த ஆளுமையை இழக்கவில்லை என்று அல் quran இங்கே சொல்லி காட்டுகின்றது. எனவே பெண்கள் தனியான ஆளுமையும் தனியான சிந்தனையும் தனியான போக்கும் கொண்டவர்கள். அவர்கள் விரும்பினால் ஆக மோசமான காபிருக்கு கீழும் மூமினாக இருக்க முடியும், மிக உயர்ந்த மூமினுக்கு கீழும் காபிராக இருக்க முடியும் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனங்கள் ஊடாக எங்களுக்கு சொல்கின்றார்.
அதே போன்று மிகப்பெரிய ஒரு நபியை தோற்றுவிப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு ஆண் இல்லாவிட்டால் பிள்ளைகளை வளர்ப்பது மிகவும் சிரமமானது, பிள்ளையை மிகச் சரியாக வளர்ப்பது சாத்தியமற்றது என்று பொதுவாக பேசப்பட்டாலும் கூட அதற்கு மாற்றமாக அல் quran சொல்கிறது, மரியம் என்ற அந்த பெண் தந்தை இல்லாமலேயே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்தை கிடையாது, தந்தை இல்லாமலேயே ஒரு பெரிய நபியை வளர்ப்பதற்கு காரணமாக இருந்தார்கள். தந்தை இல்லாமல் குழந்தை பெற்றதன் காரணமாக அந்த சமூகத்தில் வந்த எல்லா வகையான விமர்சனங்களும் படுதூறுகளையும் சகித்து கொண்டே அந்த பிள்ளையை வளர்த்து உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு காரணமாக இருப்பதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழிவகுத்தார்கள் என்று அல் quran அதனையும் இங்கே உதாரணமாக சொல்றான். ஓ மரியம இப்னத்த இம்ரான், எத்தனையோ துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் மத்தியில் எந்த ஆண் துணையும் இல்லாமல் சமூகத்தில் வந்த அவ்வளவு அவதூறுகளையும் சகித்து கொண்டு அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்து எடுத்த அந்த பெண்ணை அல்லாஹு தாலா இங்கு ஈமானுக்கு உதாரணமாக சொல்கிறார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, பெண்கள் என்பவர்கள் குர்ஆனுடைய கண்ணோட்டத்தின்படி தனியான ஆளுமை கொண்டவர்கள். அவர்களுக்கு தனியே சிந்திக்க தெரியும், முடிவெடுக்க தெரியும். அவர்கள் ஆகப்பெரிய குஃபுருக்கு மத்தியிலும் ஈமானோடு இருக்க முடியும், மிக உயர்ந்த ஈமானுக்கு மத்தியிலும் காபிராக இருக்க முடியும். இப்படி பெண்கள் தனியான ஆளுமையும் முடிவெடுக்கும் திறமையும் கொண்டவர்கள். அவர்கள் எடுப்பார் கைப்பிள்ளைகளாக வாழக்கூடியவர்கள் அல்ல என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தினூடாக, இந்த உதாரணத்தினூடாக எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார். இன்னொரு சம்பவத்தை அல் quran சொல்கிறது. இது ஒரு காபிரோடு சம்பந்தப்பட்ட சம்பவம், ஒரு முஸ்லீம் அல்ல, ஒரு காபிரோடு சம்பந்தப்பட்ட சம்பவம். காபிராக இருந்த ஒரு பெண் தன்னுடைய நுணுக்கமான செயற்பாட்டின் காரணமாக, கவனமாக செயற்பட்டதன் காரணமாக எப்படி தன்னுடைய முழு சமூகமும் ஈமான் கொள்வதற்கு காரணமாக இருந்தால் என்பதனை அல் quran இந்த சூரத்து நம்மளே ஒரு நீண்ட சூரத்துக்கு அந்த சம்பவத்தை சொல்லி காட்டுகின்றது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே யமன் பிரதேசத்தில், அதாவது அந்த காலப்பிரிவு உள்ள சப என்று அந்த பகுதி அழைக்கப்பட்டது, காணப்பட்ட ஒரு அரசியை பற்றி அல் quran சொல்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அதே காலப்பிரிவில் மிகப்பெரிய ஆதிக்கமும் செல்வாக்கும் பெற்ற ஒரு அரசியாக இந்த பெண் காணப்பட்டால், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்ணுக்கு அழைப்பு விடுத்து ஈமான் கொள்ளுமாறு கேட்டு கடிதத்தை அனுப்பிய போது எப்படி அந்த பெண் முடிவெடுத்தாள் என்பதனை அல் quran சொல்லி காட்டுகின்றது. பொது அந்த பெண் சொந்தமாக எந்த முடிவுக்கும் வராமல் ஜனநாயக ரீதியான ஒழுங்கில் தன்னுடைய சபையை கூட்டி இது பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்டுத்தான் முதலாவதாக அந்த பெண் முடிவெடுப்பதற்கு முனைந்ததனை அல் quran சொல்கிறது. அந்த பெண் தன்னோடு இருக்கின்ற தன்னுடைய ஆட்சி அதிகாரிகளை பார்த்து சொல்வதாக அல் quran சொல்கிறது. காலத் யா ஐயுஹல் மல இன்னி உல்கிய இலைய கிதாபுன் கரீம், என்னிடத்திலே ஒரு கண்ணியமான ஒரு கடிதம் எனக்கு வந்திருக்கிறது என்று தன்னுடைய அதிகாரிகளை பார்த்து அந்த பெண் சொன்னதாக அல் quran சொல்கிறது. இப்போது அந்த அதிகாரிகள் அரசியை பார்த்து சொல்கிறார்கள், முடிவு நீங்கள் எடுங்கள், நாங்கள் எத்தகைய போராட்டத்துக்கும் தயாராக இருக்கிறோம், எப்படியும் எங்களுடைய நாட்டை காப்பாற்றுவதற்கு எப்படி போராடவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அதிகாரிகள் பதில் சொன்னார். இப்போதும் அந்த பெண் எவ்வளவு தூரம் கவனமாக இந்த பிரச்சனையை அணுக வேண்டும் என்பதனை அணுகுகிறார் என்பதனை நாங்கள் அடுத்து வருகின்ற வசனங்களில் பார்க்கின்றோம். அந்த பெண் சொல்கிறார், இன்னல் முலூக்க இதா தஹலு கரியத்தன் அப்சதூஹா. யுத்தம் ஏற்பட்டால் ஆட்சியாளர்கள், அந்த காலத்து மன்னர்கள் ஒரு நாட்டினுள்ளே புகுந்து விட்டார்கள் என்றால் தோல்வி அடைந்த நாட்டை மிக மோசமாக சீர்கெடுத்து விடுவார்கள், நிறைய அழிவுகளுக்கு காரணமாக இருப்பார். எனவே இந்த பாரிய அழிவை எப்படி தவிர்க்க முடியும் என்று பார்க்க வேண்டும் என்று அந்த பெண் முனைகின்றார். எனவே அவள் முதலாவது என்ன செய்கின்றார் என்றால், சுலைமானோடு யுத்த ரீதியாக மோதுவோம் என்று அவள் முடிவு செய்யவில்லை. மாற்றமாக இது யார், இந்த கடிதத்தை அனுப்பியவர் உண்மையிலேயே ஒரு நபிதானா அல்லது வெறுமனே ஒரு மன்னன் மட்டுமா? கப்பம் கேட்கின்ற தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் அடுத்த நாடுகளையும் பிடித்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு மன்னன் மட்டும்தானா என்று உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு அந்த பெண் முனைகின்றார். எனவே அந்த பெண் சொல்கிறார், இன்னி முர்சிலத்துன் இலைஹிம் பிஹதியத்தின் ஃபனாலிரத்துன் பிமா யர்ஜிஉல் முர்சலூன். நான் ஒரு தொகை பரிசு பொருட்களை சிலரிடத்திலே கொடுத்து அனுப்பி வைக்கின்றேன். இப்போது அந்த பரிசு பொருட்களை எடுத்து சென்றவர்கள் சுலைமானிடத்திலிருந்து எப்படி திரும்பி வருகிறார்கள் என்று பார்ப்போம், அதனை பார்த்து முடிவு செய்வோம் என்று அந்த பெண் நம்புகின்றார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இப்படி அந்த பெண் பரிசோதித்து பார்த்துவிட்டு அடுத்ததாக முடிவுக்கு வருகின்றார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேரடியாகவே சந்திப்பதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திலேயே அவர் போகின்றார். போய் சுலைமானுடைய எல்லா நிலைமைகளையும் பார்த்துவிட்டு இறுதியாகத்தான் இவர் ஒரு சாதாரணமான மன்னராக இருக்க முடியாது, நபியாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஈமான் கொண்டதாக அல் quran சொல்கிறது. எனவே இந்த அடிப்படையில் தான் அல் quran ஒரு காபிரான ஆட்சியாளனாக இருந்த போதிலும் கூட, ஒரு காபிரான ஆட்சியாளனாக இருந்த போதிலும் கூட ஒரு பெண் ஆட்சியாளனாக இருந்த போதிலும் கூட எவ்வளவு தூரம் கவனமாகவும் சிந்தனையுடனும் நுணுக்கமாகவும் முடிவெடுக்கின்ற திறமை ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது என்பதனை அல்லாஹு தாலா இந்த வசனங்கள் ஊடாக எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார். எனவே இந்த பின்னணியில் தான் குர்ஆனுடைய கருத்துப்படி அது முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பெண்களாக இருந்தாலும் சரி, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் அல்லது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லது ஃபிரௌனுடைய மனைவி போன்ற ஈமான் கொண்ட பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஈமான் கொள்ளாத சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த அந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பெண்கள் திறமையாக முடிவெடுக்கக்கூடியவர்கள், கவனமாக வேலை செய்யக்கூடியவர்கள், ஆண்களுக்கு இருக்கின்ற திறமையும் ஆற்றலும் இவர்களுக்கு இருக்கிறது என்ற உண்மையை காட்டுகின்ற வகையில் தான் அல்லாஹ் தாலா இந்த வசனங்களை பாவித்திருக்கின்றான் என்பதனை நாங்கள் இங்கே காணுகின்றோம். எனவே இந்த பின்னணியில் தான் குர்ஆனுடைய நான் ஏற்கனவே சொல்லி காட்டி இந்த வசனங்களின் பின்னணியில் தான் நாங்கள் ஏற்கனவே சொன்ன முடிவுக்கு வருகின்றோம். ஆண்களும் பெண்களும் ஒருவரை ஒருவர் ஒத்தவர். ஆண்களும் பெண்களும் எந்த வகையிலும் சம அந்தஸ்து உள்ளவர்கள் என்ற கருத்தை தான் கொள்ள முடியுமே தவிர ஒருவரை விட ஒருவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற கருத்தை கொள்ள முடியாது என்பதனை மேலே சொன்ன வசனங்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றன. ஆனால் ஒரு உண்மை இருக்கிறது, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையில் உடல் ரீதியான சில வேறுபாடுகள் இருக்கின்றன, மனோ தத்துவம் ரீதியான உள ரீதியான சில வேறுபாடுகள் இருக்கின்றன. அதற்கேற்ப அவர்கள் சமூக வாழ்க்கையில் செய்யக்கூடிய பணிகளும் வித்தியாசப்பட முடியும். அது ஒருவருடைய தாழ்வையும் உயர்வையும் தீர்மானிக்காது. அது சாதாரணமாகவே மனிதர்களுக்கு மத்தியில் இந்த வேறுபாடு இருப்பது இயல்பு. ஆண்களுக்கு மத்தியிலே ஆளுக்கு ஆள் வித்தியாசம் இருக்கு, பெண்களுக்கு மத்தியிலும் ஆளுக்கு ஆள் வித்தியாசம் இருக்கு. இதே போன்றுதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மத்தியில் உடல் ரீதியான சில வேறுபாடுகள் இருக்கும், மன ரீதியான சில வேறுபாடுகள் இருக்கும். அந்த வேறுபாட்டின் காரணமாக அவர்கள் சமூக வாழ்க்கையில் முதன்மைப்பட்டு எடுக்கக்கூடிய பணிகளும் நிச்சயமாக வித்தியாசப்பட முடியும். இது ஏற்றத்தாழ்வை காட்ட மாட்டாது. இது தன்னுடைய ஒவ்வொருவருடைய ஆற்றலுக்கும் சக்திக்கும் அவருடைய மன இயல்புக்கும் ஏற்ப பணிகள் வித்தியாசப்படுவதை மட்டும்தான் இங்கு காட்டும் என்ற உண்மையைத்தான் இதனூடாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த பின்னணியில் தான் அல்லாஹு தாலா சூரத்து ஆல இம்ரானில் வருகின்ற ஒரு வசனத்தில், சூரத்து ஆல இம்ரானில் 190வது வசனத்திலிருந்து துவங்கி இறுதி வரையில் நாங்கள் ஓதி பார்த்தால் அந்த வசனங்களில் அல்லாஹு தாலா அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பார்த்து அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் செய்கின்ற ஒரு நீண்ட பிரார்த்தனையை சொல்கின்றார். அந்த பிரார்த்தனையை முடிக்கின்ற போது ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும் அன்னி லா உதியு அமல ஆமிலின் மின்கும் மின் தக்கரின் வ உன்சா பாதுக்கும் மின் பாத். அல்லாஹு தாலா செயற்படுகின்றவர்கள் யாருடைய செயலையும் வீணாக்குவதில்லை. அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, செயற்படுபவர்களின் செயல்களை அல்லாஹ் வீணாக்குவதில்லை. அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார், பாதுக்கும் மின்பாத். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவரிலிருந்து ஒருவர் தோன்றியவர் தான். ஆண் பெண்ணிலிருந்து தோன்றியவன், பெண் ஆணிலிருந்து தோன்றியவன். இப்படித்தான் உங்களுடைய நிலைமை இருக்கிறது. எனவே ஆணிலிருந்து பெண் தோன்றியிருந்தால் அல்லது பெண்ணிலிருந்து ஆண் தோன்றியிருந்தால் இரண்டு பேரும் ஒத்த பண்பை கொண்டவர்களாக, ஒத்த இயல்புகள் படைத்தவர்களாக, ஒத்த ஆற்றல்கள் கொண்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும். எனவே உங்களுடைய செயல்களை நான் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வீணாக்கி விடுவதில்லை என்று அல்லாஹ் தாலா அந்த வசனத்திலே சொல்கின்றார். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றார், சில வேளைகள் தொடர்ந்து சொல்கின்ற வசனங்கள் பெண்களுக்கு பொருத்தமில்லை போன்று தெரியும். ஆனால் quran அதே தொடரில் சொல்கின்றார், ஃபல்லதீன ஹாஜரு வ உக்ரிஜு மின் தியாரிஹிம் வ ஊது ஃபீ சபீலி வ காத்தலு வ குத்திலு லவ் கஃபிரு அன்ஹும் ஸய்யிஆத்தி. ஹிஜ்ரத் செய்து வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே பல்வேறு துன்பங்களுக்கு உட்பட்டு போராடி கொலை செய்யப்பட்டு இத்தகையவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னித்து விடுகின்றார் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றார். இந்த நான் ஏற்கனவே சொன்ன அதே கருத்து தொடர், உங்களில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களின் செயல்களை அல்லாஹ் வீணாக்கி விடுவதில்லை என்று சொல்லிவிட்டு அதே தொடரில் சொல்கின்றார். எனவே ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி கொலை செய்யப்பட்டு துன்பங்களை அனுபவித்து வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்ட இவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றார் என்று அல் quran சொல்கின்றார். எனவே இங்கு அல் quran என்ன சொல்ல வருகிறது என்றால், குர்ஆனிலும் சுன்னாவிலும் வருகின்ற கட்டளைகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகவும் பொதுவானது. சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் இது ஆணுக்கு மட்டும் உரியது, இது பெண்ணுக்கு மட்டும் உரியது என்று வரையறுத்து வந்தால் மட்டும்தான் அது வித்தியாசப்பட முடியும் என்பதனைத்தான் அல் quran இங்கே காட்டுகின்றது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனுடைய கண்ணோட்டப்படி எப்படி ஆண் இஸ்லாத்துக்காக போராடி உழைத்து ஹிஜ்ரத் செய்ய வேண்டி வருமோ, பல்வேறு துன்பங்களை உட்பட வேண்டி வருமோ, சில வேளைகளில் போராடி வர வேண்டி வருமோ, அதே போன்று ஒரு பெண்ணுடைய நடத்தையும் காணப்பட முடியும் என்று அல் quran இங்கே சொல்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தையும் மக்காவுடைய காலப்பிரிவையும் மதீனாவுடைய காலப்பிரிவையும் நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்த உண்மையை மிகவும் இலகுவாக அடையாளம் காணுகிறோம். பெண்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் முதலாவது ஷஹீதாக்கியது ஒரு பெண். ஹிஜ்ரத் செய்கின்ற போது ஆண்களை போன்ற பெண்களும் மதீனாவுக்கும் ஹிஜ்ரத் செய்தார்கள், ஹபஷாவுக்கும் ஹிஜ்ரத் செய்தார்கள்.
எப்படி ஆண்கள் துன்புறுத்தப்பட்டார்களோ அப்படியே பெண்களும் துன்புறுத்தப்பட்டார்கள். ஆண்கள் போர்க்களங்களுக்கு போவது வாஜிபாக இல்லாவிட்டாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த போர்க்களத்துக்கு போனாலும் பெண்களையும் அழைத்துக் கொண்டு சென்றார்கள். சில சந்தர்ப்பங்களில் பெண்கள் போர்க்களங்களிலே போராடியும் இருக்கிறார்கள் என்று எங்களுக்கு ஹதீஸ் கிரந்தங்கள் மிகவும் தெளிவாகவே சொல்கின்றன. இந்த பின்னணியில் தான் ஏற்கனவே நான் ஓதிய அந்த quran வசனம் அதனை சொல்கின்றது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடத்தையை நாங்கள் பார்த்தால் இந்த உண்மையை தெளிவாக அடையாளம் காண்கிறோம். பெண்கள் உண்மையில் போர்க்களங்களுக்கு போவது வாஜிபு அல்ல, பெண்கள் பள்ளிக்கு போவது வாஜிபு அல்ல, அவர்கள் ஜும்மாவுக்கு செல்வது வாஜிபு அல்ல. மாற்றமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சில சந்தர்ப்பங்களில் சொல்லி இருக்கிறார்கள், பெண்கள் பள்ளியில் தொழுவதை விட வீட்டில் தொழுவது சிறந்தது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலப்பிரிவில் பெண்கள் பள்ளிக்கு போனார்கள், ஜும்மாவுக்கு போனார்கள், பெண்கள் 5 நேர தொழுகைக்கும் போனார்கள், இரவு நேரத்தில் இஷாவுக்கும் போனார்கள், சுபஹ் நேரத்திலும் தொழ போனார்கள். ஜும்மா தொழுகைக்கு தவறாமல் பெண்கள் பலர் போய் கலந்து கொண்டார்கள் என்பதனை ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றில் நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் இதனை தடுக்கவில்லை என்பது மட்டுமல்ல, தடுக்க வேண்டாம் என்று சொன்னார். லா தம்னஉ இமா அல்லாஹி மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வருகின்ற அல்லாஹ்வுடைய அடியார்களான பெண்களை நீங்கள் தடுக்க வேண்டாம் என்றும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதே போன்று எல்லா போர்க்களங்களுக்கும் பெண்களை அழைத்து போனார். உஹது யுத்தத்தின் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்து கொண்டு எதிரிகள் தாக்கிய நேரத்தில் ரசூலுல்லாஹ்வை பாதுகாக்க போராடியவர்களில் உம்மு உமாரா என்ற பெண்ணும் மிகவும் முக்கியமானவர். நான் எங்கு திரும்பினாலும் உம்மு உமாரா போராடி கொண்டிருந்ததனை நான் கண்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை பற்றி சொன்னார்கள். எனவே இப்படி எல்லா போர்க்களங்களுக்குமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமை இல்லாத போதும் ஏன் அழைத்து சென்றார்கள்? கடமை இல்லாத போதும் பள்ளிக்கு வருவதனை ஏன் ரசூலுல்லாஹ் அனுமதித்தார்கள்? நீங்கள் வீட்டில் தொழுவது பள்ளியில் தொழுவதை விட சிறந்தது என்று சொல்லிவிட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கு பெண்கள் வந்தபோது ஏன் அதனை தடுக்கவில்லை என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணோட்டம் என்னவென்றால், ஒரு நாளும் ஒரு பெண் சமூக வாழ்க்கையை விட்டு ஒதுக்கப்படக்கூடாது. ஒதுக்கப்பட்டால் அவளால் பிள்ளைகளை கூட சரியாக வளர்க்க முடியாது. என்ன நடக்கிறது சமூகத்தில், என்ன நடக்கிறது என்று அவளுக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டும். பத்ர் யுத்தம் நடக்கிறது, உஹது யுத்தம் நடக்கிறது, ஹந்தக் யுத்தம் நடக்கிறது. இந்த யுத்தங்களுடைய போக்கு இப்படித்தான், எதிரிகள் இவர்கள் தான் என்பது பற்றி அவளுக்கு மிக தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த சமூகத்தில் என்ன முக்கியமான விஷயங்கள் பேசப்படுகின்றன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலப்பிரிவில் பள்ளிக்கு போனால் அவற்றை எல்லாம் மிகவும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். ரசூலுல்லாஹ்வுடைய கொத்துபாவை கேட்டால், பின்னால் இருக்கின்ற சஹாபாக்குடைய கொத்துபாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாத போது கேட்டால் என்ன சமூகத்தில் நடக்கிறது என்பதனை அந்த பெண்களினால் புரிந்து கொள்ள முடியும். அந்த சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு அளிக்காவிட்டால் அவர்கள் சமூக வாழ்க்கையோடு தொடர்பற்றவர்களாகத்தான் நிச்சயமாக வாழ்வார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை ஒருபோதும் தடுக்கவில்லை. பள்ளிக்கு வருவதனை தடுக்கவில்லை, போராட்ட களங்களுக்கு வருவதனை தடுக்கவில்லை என்பது மட்டுமல்ல, அழைத்துக் கொண்டு ரசூலுல்லாவை அழைத்துக் கொண்டு சென்றார். உம்மு ஹராம் என்று ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்போது சொன்னார்கள், என்னுடைய சமூகம் ஒரு காலத்தில் மன்னர்களை போன்று பெருங்கப்பல்களிலே உட்கார்ந்து செல்வார்கள் என்று சொன்னார்கள். அப்போது உம்மு ஹராம் என்ற பெண்மணி எழும்பி கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நானும் அவர்களோடு போக வேண்டும் என்று எனக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார், நீயும் அவர்களோடு போவாய் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு நாள் சொல்லவில்லை, உனக்கு என்னத்துக்கு இந்த விஷயம், இந்த ஆம்பளோடைய விஷயம், நீ என்னத்துக்கு யுத்தத்துக்கு போறன்னு ஒரு நாள் ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. அந்த பெண்ணுக்கு சொன்னார்கள், நீங்களும் அந்த யுத்தத்துக்கு செல்வீர்கள் என்றுதான் ரசூலுல்லாஹ் சொன்னார். எனவே சமூக வாழ்க்கையை விட்டு பெண்களை ஒதுக்குகின்ற போக்கு ஒரு நாளும் ரசூலுல்லாஹ்விடத்திலே இருக்கவில்லை. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலப்பிரிவில், நான் ஏற்கனவே சொன்னது போன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலப்பிரிவில் பெண்கள் அவர்களாக பள்ளிக்கு பக்கத்திலே ஒரு மருத்துவ விடுதியை அமைத்திருந்தார்கள். அந்த மருத்துவ விடுதியில் வைத்தியம் செய்கின்றவர்கள் எல்லோருமே பெண்களாக இருந்தார்கள். ஆண்களும் வைத்தியத்துக்கு வருவார்கள், பெண்களும் வருவார்கள், பெண்களாக இருந்தார்கள். இப்படி மதிப்புக்குரிய சகோதரர்களை, இவை அனைத்தையுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருந்தார்கள் என்று ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றிலே காண்கிறோம். எனவே பெண்களுக்கு தெரியும் இந்த சமூகத்திலே என்ன நடக்கிறது என்று தெரியும், இப்போது நான் என்ன முடிவுக்கு வர வேண்டும் என்று தெரியும். எனவே அப்படி அறியாமை சமூக வாழ்க்கையோடு தொடர்பட்டு இருந்தால் பெண்கள், அவர்களுக்கு சமூகம் எங்கே இருக்கிறது, இந்த போராட்டத்துடைய பொருள் என்னது, LTT என்பது யாரு, JVP என்பது யாரு, இந்த நாட்டிலே இப்போது ஆட்சி செய்பவர்கள் யார், அவர்களுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் என்ன தொடர்பு, இதனால் லாபம் வருமா நஷ்டம் வருமா என்ற இந்த உண்மைகள் தெரியாமல் போகும். அப்போது ஒரு சமூகத்தின் ஒரு பாதி எந்த விதமான அறிவும் இல்லாமல் எப்படி பிள்ளைகளை வளர்க்க முடியும்? அந்த பெண்ணுக்கு தெரிய வேண்டும் போகின்ற பிரச்சனை என்னது, என்னுடைய பிள்ளைகள் எதனால் பாதிக்கப்படுவார்கள், எப்படி வளர்த்தால் அவர்களை சரியாக வளர்க்க முடியும், இப்போது என்னுடைய சமூகம் இந்த நாட்டிலே எதிர்நோக்குகின்ற சவால்கள் என்னது, இந்த உண்மைகள் அந்த பெண்களுக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டும். இதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவனமாக இருந்தார். எனவேதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எல்லா இடங்களுக்கும் பெண்களை அழைத்து சென்றார். ஹுதைபியா உடன்படிக்கைக்காக போகின்ற போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து சென்றார். ஹுதைபியா உடன்படிக்கையின் ஷர்த்துகள் குழம்பிய போது, அவர் முஸ்லிம்களுக்கு திருப்தி இல்லாத போது போதும் கூட ரசூலுல்லாஹ் உடன்படிக்கை எழுதினார்கள். உடன்படிக்கை முடிந்து விட்டது. இப்போது இஹ்ராம், அதாவது உம்ராவுக்கு செய்தது தடை, உம்ரா செய்வது தடைப்பட்ட போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் உம்ராவை களைந்து விட்டு, உடையை களைந்து விட்டு, இஹ்ராமை களைந்து விட்டு ஒட்டகங்களை அறுங்கள் என்று சொன்னார்கள். ஆத்திரத்தினால் சஹாபாக்கள் யாரும் அதற்கு கட்டுப்படவில்லை. ரசூலுல்லாஹ் 3 முறை சொல்லி பார்த்தார்கள், யாரும் கட்டுப்படவில்லை. திருப்பி உம்மு சலமா இடத்திலே வந்தார்கள். உம்மு சலமாவிடம் இந்த பிரச்சனையை சொன்னார்கள், யாருமே கட்டுப்படுவதாக இல்லை. அப்போது உம்மு சலமா ரசூலுல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், நீங்கள் ஏன் அவர்களுக்கு ஏவுகிறீர்கள்? நீங்களே உங்களுடைய உடையை களைந்து விட்டு சாதாரண உடையை உடுத்துக்கொண்டு ஒட்டகங்களை அறுங்கள், தவிர்க்க முடியாமல் அவர்களும் அதனை செய்வார்கள். இப்போது உம்மு சலமாவுடைய இந்த ஆலோசனையின்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்துதான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தார்கள். ரசூலுல்லாஹ் ஒருபோது நினைக்கவில்லை இந்த பிரச்சனைக்கு உம்மு சலமாவுக்கு என்ன தொடர்பு என்று நினைக்கவில்லை. பிரச்சனையை தன்னுடைய மனைவிடத்திலே வந்து ஆலோசனை கேட்டு அதன்படி செய்கிறார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களை, இப்படித்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கும் சமூக வாழ்க்கைக்கும் இடையில் தொடர்பு இருக்க வேண்டும். அந்த தொடர்பு இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் பள்ளிக்கு வருவதனை அனுமதிக்க வேண்டும். அவர்கள் யுத்த களங்களுக்கு வருவதனை அனுமதிக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற சமூக ரீதியான வேலைகளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கருதித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவ்வளவு வேலைகளையும் செய்தார்கள் என்பதனை நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றிலே மிகவும் தெளிவாக காண்கிறோம். ஹைபர் யுத்தத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகிறார்கள். இது புகாரிலே வருகின்ற ஒரு ரிவாயத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர் யுத்தத்துக்கு போகின்றார்கள். அப்போது தங்களுடைய ஒட்டகையில் என்று நினைக்கின்றேன், ஒட்டகையின் பின்பகுதியில் ஒரு சின்ன வயது பிள்ளை ஒன்றையும் அழைத்துச் செல்கிறார்கள். பருவ வயது அடையாத ஒரு பிள்ளையையும் அழைத்துச் செல்கிறார்கள். பிறகு யுத்தம் முடிந்து கனிமத் பொருட்கள் திரட்டப்பட்ட போது அந்த சின்ன பிள்ளைக்கும் ஒரு மாலையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிமத் பொருளிலிருந்து எடுத்து, நீயும் இந்த யுத்தத்திலே கலந்து கொண்டாய் என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு கொடுக்கிறார்கள். பின்னால் காலப்பிரிவில் அந்த பிள்ளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிவித்த மாலை இது என்று சொல்லி அடுத்தவர்களுக்கு காட்டுவார். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரளவு விஷயம் விளங்கக்கூடிய பிள்ளைகளையும் கூடாது, பெண் பிள்ளையாக இருந்தாலும் யுத்த காலத்துக்கு கூட்டிச் சென்றார். ஏன் அந்த பிள்ளை அந்த மனப்பக்குவத்தோடு வளர வேண்டும், இந்த பிரச்சனைகள் பற்றி அறிவோடு வளர வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதினார். மதிப்புக்குரிய சகோதரர்களே, எப்படி ஒரு பெண் ஒரு நபியை வளர்ப்பதற்கு, ஒரு நபியை பாதுகாப்பதற்கு ஒரு பெரிய ஆட்சியாளனுக்கு கீழ் இருந்தாலும் கூட அந்த ஆட்சியாளனுக்கு எதிராக நபியை காப்பாற்றுவதற்கு காரணமாக இருக்க முடியும். ஒரு பெண்ணுடைய நுணுக்கம் எப்படி ஒரு சமூகமே ஈமான் கொள்வதற்கு காரணமாக இருக்க முடியும் என்றெல்லாம் அல் quran மேலே சொன்னதனை நாங்கள் அவதானித்தோம். இப்படி அல் குர்ஆனை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த அல் quran எப்படி, இந்த அல் குர்ஆனை படித்த அதனை மரணமிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சமூக வாழ்க்கையிலிருந்து பெண்களை ஒதுக்க முடியும்? ஒரு நாளும் ஒதுக்க முடியாது என்ற உண்மையைத்தான் நாங்கள் இங்கே காண்கிறோம். எனவேதான் குர்ஆனிலும் சுன்னாவிலும் வருகின்ற கட்டளைகள் அனைத்துமே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானவை என்று இமாம்களே மிகவும் தெளிவாக சொல்கின்றார்கள். இமாம் இப்னு ஹஜர் ஃபத்துல் பாரியில் இப்படி சொல்கின்றார்கள்: அந்நிசாஉ ஷகாயிகு ரிஜால் ஃபில் அஹ்காம் இல்லாமா ஹுஸ்ஸ. ஆண்கள் பெண்கள் சட்டங்களை பொறுத்தவரையில் ஆண்களோடு ஒத்தவர்கள், விதிவிலக்காக வந்தவை தவிர, குறிப்பாக வந்தவை தவிர, பெண்களுக்கென்று குறிப்பாக வந்தவை தவிர, அல்லது ஆண்களுக்கென்று குறிப்பாக வந்தவை தவிர, சட்டங்களை பொறுத்தவரையில் பெண்கள் ஆண்களுக்கு சமனானவர்கள் என்று இமாம் இப்னு ஹஜர் சொல்கிறார். இமாம் அல் ஹத்தாபி மஆலிமு சுனன் என்ற புத்தகத்திலே சொல்கிறார்கள், இன்னல் ஹிதாப இதா வரத பிலஃப்லி துக்கூர் கான ஹிதாபன் லின்னிசா. குர்ஆனிலே அல்லாஹ் விழித்து பேசுகின்ற போது ஆண்பால் வினையின் ஊடாக விழித்து பேசினாலும் அது பெண்களையும் குறிக்கும். பெண்களுக்கென்று அல்லது ஆண்களுக்கென்று தனியான பிரயோகங்கள் இல்லாவிட்டால் அது ஆண்களையும் சேர்த்து பெண்களையும் சேர்த்து குறிக்கும் என்று இமாம் அல் ஹத்தாபி சொல்கிறார். உதாரணமாக அரபு மொழியில் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்றால் ஆண்களைத்தான் அது குறிக்கும். அரபு மொழி அமைப்பில் அது ஈமான் கொண்ட ஆண்களே என்ற கருத்தை தான் கொடுக்கும். ஆனால் இங்கு இமாம்கள் சொல்ல வருவது என்னவென்றால், ஆண்பால் வினையை பாவித்து சொன்னாலும் அது பெண்களையும் குறிக்கும். ஆனால் பெண்களுக்கென்று விசேஷமாக இந்த ஆயத்து இருக்கிறது அல்லது இந்த ஆயத்து ஆண்களுக்கென்று விசேஷமாக இருக்கிறது என்று ஆதாரபூர்வமாக நிறுவினால் மட்டும்தான் அது ஆண்களுக்குரியதாக அல்லது பெண்களுக்குரியதாக மட்டும் இருக்கும். இல்லாவிட்டால் பொதுவாக எல்லா வசனங்களும் ஆண்களையும் குறிக்கும் பெண்களையும் குறிக்கும் என்று இமாம்கள் பொதுவாக சொல்லியிருக்கிறார். இது நான் ரெண்டு உதாரணங்களை மட்டும் சொன்னேன். இது இமாம்களை பொறுத்தவரையில் மிகவும் பொதுவான கருத்து. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த பின்னணியில் தான் நாங்கள் ஆண்கள் பெண்கள் சம்பந்தமான அல் குர்ஆனுடைய சுன்னாவுடைய நிலைப்பாட்டை பார்க்க வேண்டும். இந்த பொது கருத்துக்கு மாற்றமாக நாங்கள் இப்போது பார்த்த quran வசனங்கள் சொன்ன இந்த பொது கருத்துக்கு மாற்றமாக நிச்சயமாக சுன்னாவில் எதுவும் கிடையாது. அப்படி யாராவது இருக்கிறது என்று நம்பினால் அவர் அதனை பிழையாக விளங்கி இருப்பார் அல்லது ஆதாரபூர்வமான சுன்னாவாக அது இருக்காது. இதுதான். எனவேதான் நவீன கால பிரிவில் அப்துல் ஹலீம் அபு சுக்கா என்ற ஒரு அறிஞர் தஹ்ரீருல் மர்ஆ ஃபி அஸ்ரிர் ரிசால், ரசூலுல்லாஹ்வுடைய காலப்பிரிவில் பெண் விடுதலை என்று 6 பாகங்களுக்கு ஒரு புத்தகத்தை எழுதினார். அந்த புத்தகத்தில் அவர் செய்திருக்கிறது என்னவென்றால், quran வசனங்களும் புகாரி முஸ்லிம் என்ற 2 கிரந்தங்களுடைய ஹதீஸ்களை மட்டும் திரட்டி விட்டிருக்கிறார். வேற எதுவும் அவர் செய்யவில்லை, வேற எங்கிருந்தும் ஆதாரம் எடுக்கவில்லை. 3 முக்கியமான எந்த விமர்சனமும் சொல்ல முடியாத புத்தகங்கள் குர்ஆனும் புகாரி முஸ்லிம். இந்த 3 புத்தகங்களை மட்டும் வைத்து குர்ஆனுடைய கண்ணோட்டத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணோட்டத்தில் பெண்கள் இப்படித்தான் இருந்தார் என்று அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அதை வாசிக்கின்ற யாரும் மறுப்பது மிகவும் சிரமம். ஆனால் அவருக்கு கொஞ்சம் சில நேரம் சொக்கா இருக்கு. நான் நம்பி இருக்கிற என்ற சமூகம் நம்பி இருக்கிற பாரம்பரியமாக இருந்து வார கருத்துக்கெல்லாம் இது மாற்றமாக இருக்கிறதுவே என்று கொஞ்சம் சில இடங்களில் தடுமாற வேண்டி வரும். ஆனால் அது புகாரில் இருப்பதை பார்த்தால், முஸ்லீமில் இருப்பதை பார்த்தால், quranil இருப்பதை பார்த்தால் ஒன்றும் சொல்ல முடியாத நிலைமைதான் அவருக்கு ஏற்படும். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்கள், இது ஒரு மிகவும் பொதுவான அறிமுகம். இதுக்கு மேல் எங்களுக்கு செல்ல முடியாது. எனவே நாங்கள் இத்தோடு இந்த பாடத்தை முடித்துக் கொள்கின்றோம்.